அடுத்த நிகழ்ச்சியாக ரீமிக்ஸ் சாங் நைன்த் இயர் மாணவிகள் அர்ச்சனா, மஞ்சு, தீபிகா, வெண்ணிலா, ரம்யா.
பாடுறதுன்னா ஒழுங்கா ஒரு சாமி பாட்டு பாடு.
போறா தம்பி நம்ம பாட்டு.
சரிண்ணே.
கருப்பா கருப்பா கண்ணை கட்டி மயக்கிட்ட கண்ணு மண்ணு ஒண்ணும் புரியல.
இதெல்லாம்
ஜிமுடு விஜிமுடு.
இந்த பக்கம் பார்த்தா இந்த பக்கம் பார்த்தா இந்த பக்கம் பார்த்தா
காதல் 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 வைபோகமே. தாமரப்பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை.
நான் திரும்பி பாப்போமேன்னு பார்த்தா
உள்ள மடிப்புக்குள்ள மாட்டிக்கிட்டேன் மானே.
அதுக்கு தானே இழுத்து இப்ப போத்திக்கிட்டேன் நானே.
பாட்டுனா சும்மா உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் சுர்ருன்னு அப்படியே கரண்ட் பாயணும்.
பங்கு புட் the song.
Pattukkottai அம்மாடு உள்ளுக்குள்ள என்னாடு பொல்லாத சிறுக்கி பொன்னாட்டம் நிறுக்கி பின்னாடி பள்ளம் பறிப்பா.
சிங்காரி நாத்தனா சிங்கிள் டீ ஆத்துனா போடு போட்ட கிளாஸ்ல எனக்கு ஊத்துனா தஞ்சாவூர் கச்சேரி தப்பாட்ட ஒய்யாரி கல்யாணம் பண்ணிக்கன்னு காத கில்லுனா.
ஆடுங்கடி என்ன நக்கலா? ஏய் நீ வா, நீங்க வா, எல்லாம் வரிசையா நில்லு. நல்லா இடுப்ப வளைச்சு நெளிச்சு ஆடணும் என்ன?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
உள்ளுக்குள்ள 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 புடுங்குதடி உச்சங்கால வைக்கிறடி, உள்ளுக்குள்ள புடுங்குதடி உச்சங்கால வைக்கிறடி, சீதக்கால பக்கம் தானே குளிக்க போவோம் ரெண்டு பேரும். சீரக்காயின் தாரே நான் தேய்ச்சி விடவும் வாரேன், சீரக்காயின் தாரே நான் தேய்ச்சி விடவும் வாரேன்.
குத்துனா எப்படி தான் குத்தணும்?
என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா?
இல்ல ஒரு ரெண்டு மூணு லைன் கொஞ்சம் வேற மாதிரி ட்ரை பண்ணலாம்.
சொல்லாமலே யார் பார்த்தது நெஞ்சோடுதான் பூ பூத்தது, மழை சுடுகின்றது அடி அது காதலா, இந்த மாற்றங்கள் உன்னாலே உருவானதா?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
வா என் அன்பே, வாழ்வின் பேரன்பே, வந்தாய் கண் முன்பே, நிஜமா சொல்லன்பே, உன் கண்களும் காதல் பேசும், இத்தருணம் மலரும் சுவாசம், உன் தோள்களில் சாயும் நேரம், உயிர் துளிரும் பேரழகா.
வா, ஆஃப் பண்ணிடலாமா?
தோ இப்போ எப்படி ஆஃப் பண்றேன் பாரு.
ரிமிக்ஸ் டான்ஸ் அழகாக ஆடினார்கள். டான்ஸ் ஆடிய மாணவிகளுக்கு விஎஸ்எஸ் பரிசு வழங்குகிறார். அடுத்த நிகழ்ச்சியாக நைன்த் இயர் மாணவர்கள் remix song Akilan, Bharath, Manojkumar, Hemasundar.